காய்ஸ், இன்றைக்கு நான் உரும்பிராயில திராட்சை தோட்டத்தில் இருக்கேன். ஆக்சுவலாக இந்த தருணத்துக்காக 2-3 வருஷம் வெயிட் பண்ணியிருக்கேன். யூஸ்வலாக திராட்சை தோட்டத்தில் வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. Super. Look at this. இது ஆக்சுவலாக இவங்கள்ட்ட டிராகன் ஃப்ரூட்டும் திராட்சையும் தான் இருக்கு. As you can see. So இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உரும்பிராய். இப்போ சீசன், நீங்கள் வந்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து நீங்கள் வாங்கிட்டு போகலாம். ஓகே, சென்று வருகிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. லாஸ்ட் இயரும் வந்தனா நீங்கள் ஞாபகம் வச்சிருப்பீங்களோ தெரியாது. அவ்வளவும் சூப்பர் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்ல இனிப்பான திராட்சை பழம். ஸோ நீங்களும் வந்து உரும்பிராய் வந்தீங்கன்னா இந்த இருக்குது ஃபோன் நம்பர், மானிப்பாய் ரோட், உரும்பிராய் வெஸ்ட், உரும்பிராயில் இந்த கிரேப்ஸை வந்து நீங்கள் வாங்கலாம். ஸோ நாங்களும் எடுக்க போகிறோம். அம்மா தாங்களேன் ஒரு 5 கிலோ. ஓகே, நாங்கள் அம்மாவை காட்ட மாட்டேன், பழம் மட்டும்தான் நான் உங்களுக்கு காட்டுவேன். ஓகே, நிருப்பம், நம்ம நிருப்பம், நாங்களே நிருப்பம். அம்மா, ஒரு கிலோ எவ்வளோ போகுது?
1200 ரூபா.
ஒரு கிலோ 1200 ரூபா மட்டுமே. எங்கேயும் கிடைக்காது, எப்பொழுதும் கிடைக்காது. ஸோ வந்து வந்து வாங்குங்க. ஸோ அவ்வளோ ஃப்ரெஷ், சி ஃப்ரெஷ் பழம் ரெடி. இன்றைக்கு கொழும்பு போகிறேன், அங்கே போய் சாப்பிடுவோம். Thank you. அஞ்சு வந்துட்டா? ஓகே, அம்மா இப்போ என் கூட தான் போடுவோம் பார்த்தீங்களா? ஸோ thank you அம்மா, thank you so much. என்ன இருக்கு வேறு? ஆ, எள்ளுப்பாகு. அம்மாட்ட வந்து ஃப்ரெஷ்ஷாக செய்யப்பட்ட எள்ளுப்பாகும் இருக்குது. வந்தீங்கன்னா வாங்கலாம். நல்ல டேஸ்ட், ஹெல்தி. ஓகே அம்மா, நன்றி ஸோ மச். கணக்கை செட்டில் பண்ணுறேன்.